கஸ்டடி மரணங்கள் பற்றி பல்வேறு வகையான கேள்விகள் வந்து நீதியரசர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. உண்மையான குற்றவாளியை அடையாளம் காண வேண்டியது தமிழ்நாடோட அரசோட பொறுப்பு. அல்லது அவங்க அதை செய்யலை அப்படின்னா தமிழ்நாட்டு அரசோட மதிப்பையும் மாண்பையும் அவங்களோட மரியாதையும் அதை கெடுத்துரும். அடுக்கடுக்கான நீதி அரசர்கள் வந்து கேள்விகள் எழுப்புறாங்க. தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு சராமரியான கேள்விகளை கேட்ட பின்னாடி இங்க ஒரு சந்தேகத்தையும் ஒரு அச்சத்தையும் இங்க நம்ம பார்க்க முடியுது. முதல்ல நீதி அரசர்கள் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு பிறகு நம்மளோட வாதத்தை முன்னாடி வைக்கலாம். நகை காணாம போன வழக்குல போலீசார் வந்து ஏன் எஃப்ஐஆர் பதிவு செய்யல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கின் அடிப்படையில தான் அந்த தம்பி அஜித்குமாரை வந்து அடிச்சு படுகொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உண்மை என்ன, எஃப்ஐஆரே போடாம இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. யாருடைய உத்தரவின் பேரில் விசாரணை வந்து சிறப்பு படைக்கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒரு சிறப்பு படைக்கிட்ட ஒரு வழக்கு போகுது, ஒரு பிரச்சனை போகுது அப்படின்னா உரிய நடவடிக்கையின் அடிப்படையில, உரிய உத்தரவின் அடிப்படையில அது போகும். அது எஸ்பி, டிஎஸ்பி அந்த அந்த வட்டாரத்துக்குள்ள இன்ஸ்பெக்டர், எஸ்பி, எஸ்ஐ செய்யணும்னா, ஒரு எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் செய்யணும்னா இன்ஸ்பெக்டர் உத்தரவு வேணும். ஒரு இன்ஸ்பெக்டர் செய்யணும்னா டிஎஸ்பியோட உத்தரவு வேணும். ஒரு டிஎஸ்பி உத்தரவு போடுறாருன்னா அது வந்து எஸ்பியோட தலையில போகணும். அப்புறம் ஐஜி மேல போகும், டிஜிபி வரைக்கும் போகும், அதுக்கப்புறம் காவல்துறை அமைச்சர் வரைக்கும் போகும். அப்போ இந்த வழக்கு சிறப்பு படைக்கிட்ட ஒப்படைச்சிங்களே, எந்த யாரோட உத்தரவின் பேர்ல நீங்க ஒப்படைச்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு பதிலே கிடையாது. இங்க அச்சம் ஏற்படுதா இல்லையா? எஸ்பி ஆயுஷ் ராவத்தை வந்து அவசர அவசரமா காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியது ஏன் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. நாம இங்க சின்ன ஏதோ காவலர்கள் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, உள்ள ஏதோ உள்குத்து இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நீதியரசர்கள் இவ்வளவு பெரிய எஸ்பி அளவில் கொண்டு போறாங்கன்னா அப்போ இது சாதாரண பிரச்சனை கிடையாது. உயர் அதிகாரிகளை காப்பாற்றணும் அப்படின்னு உண்மையை நீங்க மறைக்கிறீங்க, எதுக்காக அதை மறைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதை நாம துவக்கத்துல சொல்லிட்டோம். இது கீழ்மட்டத்திலேயோ அல்லது ஒரு சின்ன கீழ்மட்டத்தில் இருக்கிற ஒரு காவலர்கள் செஞ்ச பெரிய படுகொலை கிடையாது. இதுக்கு இது இது ஏதோ பெருசா மூடி மறைக்கிறதுக்காக திட்டமிடப்பட்டு செஞ்ச ஒரு மிகப்பெரிய படுகொலை. அப்போ நீதியரசர்கள் கேட்ட கேள்வியில உண்மை இருக்கா இல்லையா? சமூக வலைதளங்கள்ல வந்த தகவல்களை பார்த்து பின்னாடி ரெண்டு மணி நேரத்துல தனிப்படை தனிப்படை விசாரணை அமைச்சு இது விசாரிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணாங்க. அந்த அடிப்படையில அவங்க கேட்கிறாங்க. இந்த பிரச்சனை பூதாகரமாக சமூக ஊடகங்கள் வந்த பின்னாடி தான் இவங்க என்ன பண்றாங்க, இது மே இதுக்கப்புறம் இது மேல வழக்கு பதிவு பண்றது, இது அதை இந்த தாக்குதல் செஞ்ச அந்த காவலர்களை பணியிட நீக்கம் செய்யறது, அதுக்கப்புறம் பூதாகரமா வைரலான பின்னாடி அதுக்கப்புறம் கைது பண்றாங்க. இந்த பூச்சாண்டித்தனமெல்லாம் நடந்தது. இதை மேற்கொள்ளிட்டு தான் அவங்க வந்து நீதியரசர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அந்த போலீஸ் மாமூல் வாங்குறாங்கல்ல, ஏராளமான வீடியோக்கள் சமூக ஊடகங்கள்ல கொட்டி கிடக்குதுல்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல கொட்டி கிடக்குதுல்ல, அந்த மாதிரி வழக்குல ரெண்டு மணி நேரத்துல நீங்க விசாரிச்சு ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கீங்களா, அல்லது அப்படியே நான் நபர்கள் மீது ஏதாவது வழக்கு இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா ஒரு திருடு, ஒரு லஞ்சம் வாங்குறான், ஒரு கைவிட்டு வாங்குறான் அப்படின்னா உடனடியா ஒண்ணு பண்றீங்கல்ல, திருடிட்டான் அப்படின்னு போலீஸுக்காரன் பண்றாங்களே, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு தெளிவான ஒரு அழுத்தமான நம்ம கேட்க வேண்டிய கேள்வியை நீதி அரசர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு அரசு தரப்புல என்ன பதில் சொல்ல போறாங்க அல்லது என்ன வகையான பதில் சொல்றது காத்திருக்கிறாங்க அப்படின்றது அடுத்த நாளைக்கு நாளைக்கு மறுநாள் தான் இதெல்லாம் தெரிய வரும். அடிப்பதற்கு காவல்துறை எதற்கு? இந்த கேள்வியை நீதியரசர்கள் இப்போ கேட்க துவங்கிட்டாங்க. ஏன் கேட்க துவங்கினாங்க தெரியுமா? புலனாய்வு செய்வதற்கு தான் காவல்துறை, முழு உண்மையை ஆஹ் சொல்ல அரசு வந்து மறுக்குது. விசாரிக்கிறதுக்கு பதிலாக இவ்வளவு பெரிய படுகொலை செஞ்சிருக்கிறீங்க, இவ்வளவு பெரிய தாக்குதலை செஞ்சிருக்கிறீங்க, அப்ப எதையோ ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு முயற்சி பண்ணுது. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம் அப்படின்னா, அரசு பதில் சொல்லணும், முதலமைச்சர் பதில் சொல்லணும் அப்படின்னு. அப்ப சில தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இங்க அடி அடிமட்டத்துல கீழ்நிலையில இருக்கக்கூடிய காவலர்கள் ஒரு குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா முதலமைச்சர் எதுக்கு பதில் சொல்லணும், அரசு எதுக்கு பதில் சொல்லணும், அவரை உரிய நடவடிக்கை எடுத்துட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் நீங்க கேள்வி கேட்டீங்களா இல்லையா? ஆனா நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, விசாரிப்பதற்கு புலனாய்வு செய்வதற்கு மட்டும்தான் காவல்துறை, அடிச்சு படுகொலை செய்யறதுக்கு இல்ல. அப்படின்னா இதுல பின்னாடி ஒரு உண்மை இருக்கா இல்லையா? அப்ப அவர் சாசனமா கீழ்நிலையில இருக்கக்கூடிய காவலர்களை மட்டும் கைது பண்றீங்களே, சந்தேகத்தை எழுப்புதா இல்லையா? அப்போ ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு ஏன் உறுதுணையா இருக்குது அரசு அப்படிங்கிற கேள்வியை நீதியரசர் கேட்கிறாங்க. உறுதியாக இதுல அரசோட தலையீடும் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட தலையீடு இருக்கு அப்படிங்கிறத பட்டவர்த்தனமா தெரியுது. சிசிடிவி பதிவுகளை இருந்து மறைக்கப்பட்ட அந்த அந்த காட்சிகள் இருக்குல்ல, இப்போ வெளியிடுகளை கூட்டு போறது, அங்கங்க கூட்டு போறது, அங்க போய் அந்த அஜித்துங்கிற அந்த இளைஞனை வந்து அடிச்சு துன்புறுத்தினது, அதனாலதான் ஆதாரங்கள் கிடையாது. அப்போ நீதியரசர் என்னன்னு கேக்குறாங்கன்னா, சிசிடிவி பதிவுகள் இருந்த அந்த காட்சிகளை மறைச்சிட்டு அல்லது சிசிடிவி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து விசாரிச்சா விஷயம் தெரிஞ்சிருமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியிடங்கள்ல, வெளிப்புறங்களை, தோட்டங்களை கொண்டு போய் அந்த தம்பியை அடிச்ச காரணம் என்ன, எதுக்காக கொண்டு போய் இதை பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ரெண்டு நாளா வேற வேற இடங்களுக்கு கொண்டு போய் விசாரிக்கக்கூடிய அதிகாரத்தை சிறப்பு படைக்கு கொடுத்தது யார்? இந்த கேள்வியை நம்ம கேட்கும்போது நீங்க வந்து அரச பயங்கரவாதத்தை வந்து நீங்க வந்து அப்படி பண்றீங்க, இப்படி பண்றீங்க, ஆஹ் அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு. அப்ப அரச பயங்கரவாதம்னா என்னன்னே தெரியாம நிறைய பேர் நம்ம கூட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட மனிதனை நாம சொல்லலை, ஒரு கோட்பாட்டு ரீதியான ஆதிக்க பாசிச சிந்தனை உள்ள ஒரு ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது இது கீழ்நிலையில மட்டும் கிடையாது. உத்தரவு அப்படிங்கிறது கீழ்நிலையில செயல்படுத்துறவன். அப்ப உத்தரவு போட்டது யாருன்னு தெரியணும்ல. இரண்டு நாட்களா ஒரு பயலை கொண்டு போய் தனித்தனியா வெவ்வேறு இடங்களை வச்சு அடிக்கிறதுக்கு சிறப்பு காவல் படைக்கு யார் அதிகாரம் கொடுக்குறா? கொடுத்தது யாரு? அப்படியான சட்டப்பிரிவு எதுவுமே கிடையாது. அப்ப இது அரச பயங்கரவாதம். அப்போ நீ ஒரு கீழ்நிலையில இருக்க ஒரு ரெண்டு நாள் ஒரு பையனை தூக்கிட்டு போறீங்க, ஒரு கீழ்நிலையில இருக்க ஒரு காவல் தன்னிச்சையா செஞ்சிட முடியாது. எஸ்ஐ அளவுல செய்யலாம், அப்ப எஸ்ஐயும் தன்னிச்சையா செய்ய முடியாது, இன்ஸ்பெக்டர் அளவு செய்யலாம். இப்ப இவ்வளவு பேர் கொடூரத்தை வந்து இன்ஸ்பெக்டர் அப்படியே மூடி பட்சம் செஞ்சிட முடியாது. அப்போ டிஎஸ்பி, எஸ்பி, அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல போதாகரமான பெரிய மர்மம் இதுல அடங்கியிருக்கு. இதை தான் நீதியரசர்கள் கூட்டிட்டு காட்டுறாங்க. காவல்துறை, நீதித்துறையை சேர்ந்தவங்க, குடும்பத்துல இருக்கவங்க யாராவது ஒரு ஆள் இப்படி ஒரு சிக்கல் பண்ணிட்டாங்கன்னா இப்படிதான் அடிச்சு கொலை செய்வீங்களா? இப்படிதான் பண்ணுவீங்களா? இன்னைக்கு எளிய மக்களை கை வைக்கிறீங்க, இயல்பா வைக்கிறீங்க. நாளைக்கு இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய எங்க ஜட்ஜி விட்டு பிள்ளைங்க அல்லது எங்க வீட்டுல இருக்கிறவங்க அல்லது நீதிபதிகளை யாராவது ஒண்ணு பண்ணாங்கன்னா நீங்க இதெல்லாம் செய்வீங்களா அப்படின்னு காரசாரமான ஒரு வாதத்தை முன்னடிக்கிறாங்க. இப்போ நம்மளோட கேள்வி என்ன வருது அப்படின்னா, நீதியரசர்கள்லாம் இவ்வளவு கேள்வி கேட்டு அரசு சார்பில் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? ஒன்னுத்துக்கும் உதவாத, அஞ்சு பைசாக்கு புரோஜனம் இல்லாம, உப்பு சப்பு இல்லாத பதில்களை கொடுத்துருக்குறாங்க. குற்றம் செஞ்சிட்டோம், அரசு சார்பா குற்றம் செஞ்சிட்டோம்னு ஒத்துக்கிட்டு சம்பந்தப்பட்ட எல்லாருமே கைது செய்யப்பட்டு உரிய தண்டனை கொடுக்குறோம், அரசு சார்பா நாங்க எல்லாமே அவங்க உதவி பண்றோம் அப்படின்னு அரசு சார்புல அங்க வாதிட்ட வழக்கறிஞர்கள் சொல்லியிருந்தா, ஓ அரசு வந்துட்டு எந்த தவறும் செய்யல, அதாவது மேல் மட்டத்துல செய்யல, இது கீழ் மட்டத்துல ஏதோ ஒரு பூச்சாண்டித்தனம் நடந்திருக்கு, உம் அரசு தன் கடமை செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்கலாம், சட்டத்தை நிலைநாட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இவ்வளவு கேள்விகள் கேட்டோம், அரசு தரப்புல இருந்து கொடுத்த பதில் என்ன தெரியுமா?
சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்க. அந்த கைது செய்யப்பட்ட அந்த ஆறு நபர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த ஆறு நபர்களை விட ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்து இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய ஆபத்தானவர்கள், அயோக்கியர்கள், கேடுகெட்ட அரசியல்வாதிகள், அதிகாரிகள். இப்போ நீதி அரசர் இவ்வளவு கேள்வி கேட்டுட்டாருங்க, பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கா இல்லையா? மலுப்பலான மழுங்கலான பதிலை சொல்லி அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. எவ்வளவு கேடுகெட்ட அடாவடித்தன பாசிச சிந்தனை அவங்களுக்குள்ள ஊறி இருக்கும். ஒரு குற்றம் நடந்திருக்கு, ஒரு சின்ன பையனை அடிச்சு கொன்னு இருக்கு, எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, அவனை தூக்கிட்டு போயிருக்காங்க. வந்தவன் காவல்துறையா யாருன்னு தெரியாது, ரவுடி பயலுக. அதுல திமுக கவுன்சிலர் வந்து தலையிட்டு இருக்காரு, அது அவளோட தலையீடு உள்ள இருக்கு. அப்ப அந்த அந்த பாதிக்கப்பட்ட அந்த அந்த அஜித்குமாரோட அம்மாவுக்கு காசு கொடுக்கறதுக்காக, அதை பேரம் பேசுறதுக்காக, அந்த பாடியை வாங்குறதுக்கு முன்னாடி, அந்த பிரேத பரிசோதனை வாங்குறதுக்கு முன்னாடி இப்ப பேரம் பேசப்பட்டிருக்கு. அந்த அந்த அம்மாவை வந்துட்டு ஒரு அந்த திமுக கவுன்சிலர் வந்து வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு பேரம் பேசினதாக மிரட்டியதாக செய்திகளை வெளியே வந்துட்டு இருக்கு. அப்போ இது ஏதோ காவல்துறை சம்பந்தமான அல்லது ஏதோ லாக்அப் டெத், இது இது அப்படி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம கடந்து போயிருவோமோ அப்படிங்கிற அச்சம் எழுது. ஆனா உண்மையாகவே இது எப்படா இருக்கு அப்படின்னா, ஸ்ரீமதி வழக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த குழந்தை இறந்தது, ஒன்பதாவது படிக்கிற குழந்தை இறந்தது, கொலை செய்யப்பட்ட அந்த குழந்தை கேட்ட தற்கொலை அது இதுன்னெல்லாம் பூச்சி மொழிகிட்டாங்க. அதன் பிறகு ஒரு கலவரம் நடந்தது, கைது செய்யப்பட்டாங்க. யாரெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க? அந்த குழந்தைக்கு நீதி வேண்டி போராடின தோழர்கள்லாம் காவல்துறை கைது செய்யப்பட்டுச்சு. கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி ஏழு பேர் செத்து போனாங்க. அதுக்கு போராடுறான், போராடுறவங்களை கைது செய்யறாங்க. தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக படுகொலைகள் நடந்துட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க. வேங்கை வயல் பிரச்சனை உலகமே காரி துப்புச்சு. இப்போ லாக்டவுன், இந்த lockup death, அடிச்சே கொல்றது, விசாரிக்கிறது கிடையாது, நீதிமன்றம் முன்னாடி நிறுத்துறது கிடையாது. இதையெல்லாம் யாரா செய்யறான்னா போலீஸ்காரங்க. போலீஸ் வேடத்துல இவங்க ஏதோ பெரிய அதிகாரிகள் மாதிரியும், இவங்க ஏதோ ராஜாக்கள் மாதிரியும், இது ஏதோ மன்னராட்சி மாதிரியும் இவங்க எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. திரும்பவும் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உண்மையாகவே தமிழ்நாடு அரசு இதுல குற்றம் இழைக்கல அல்லது இதுக்கு அதுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னா நம்புறதுக்கு நாம தயாரா இல்லை. இப்ப முன்ன சொன்ன மாதிரி ஸ்ரீமதி வழக்குல இருந்து சரி, கள்ளசாராய சாவல், தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய படுகொலைகள், வேங்க வயல், இந்த லாக்அப் டெத்தில் இருக்கு இருக்குல்ல, இதெல்லாம் ஜோடிக்கப்பட்ட வன்முறைகளாக, நாடகங்களாக, அது மேல போராடுற மேல வழக்கு போடுறது இருக்குல்ல, பாதிக்கப்பட்டவங்க மேல வழக்கு போடுறது இருக்குல்ல, இது அப்பட்டமான அரசியல் நாடகம் நடக்குது. இது ஏதோ ஒரு அடிமட்ட காவலர்கள் செய்யறதாக மட்டும் இல்லை, இது மிகப்பெரிய அரசியல் தலையீடா இருக்கு. உண்மையாகவே இந்த அரசு யோக்கியமா இருந்ததுன்னா, இந்த அரசு பரிசுத்தமான மக்களை ஆட்சி அப்படின்னா, உண்மையான குற்றவாளிகளை கை காட்டி அவங்களை கைது செஞ்சு சட்டம் எடுக்கக்கூடிய சட்டத்தின் பிடியில் இவங்க தப்பாம இருப்பதற்கு எல்லா வகையான நடவடிக்கையும் எடுப்பாங்க அப்படின்னு நாம நம்ப மாட்டோம், ஒருபோதும் கிடையாது. ஏன் அப்படின்னா ஆட்சியாளர்கள் அப்படின்னு வந்துட்டாவே முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரான வன்முறையை தூண்டக்கூடிய, பொய் வழக்கு போடக்கூடிய, பாமர மக்களை கொலை செய்யக்கூடிய பாசிஸ்டுகளாக தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அதை பார்த்துட்டு தானே இருக்கும். இந்த ஆட்சி மற்ற விதிவிலக்கா என்ன?